டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு மத்திய அரசு வழங்கிய அனுமதியை ரத்து செய்யும் வரை இந்திய ஜனநாயக கட்சி விவசாயிகளோடு துணை நிற்கும் என இந்திய ஜனநாயக கட்சியின் அகில இந்திய துணைத் தலைவர் நெல்லை ஜீவா தெரிவித்துள்ளார்.
மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியிலே டங்ஸ்டன் சுரங்கம் தோண்டுவதை தடுத்து நிறுத்துவதற்கான மிகப்பெரிய போராட்டம் கடந்த 60 நாட்களாக நடைபெற்று வருகிறது. இந்த பகுதியில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் இதை தடுத்து நிறுத்த வேண்டும், இந்த டங்ஸ்டன் சுரங்கம் தோண்டுவதை நிறுத்த வேண்டும் என்று கேட்டு தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். கடந்த 5 நாட்களுக்கு முன்பாக நாங்கள் அரிட்டாப்பட்டிக்கு சென்றிருந்தோம். அங்கு இந்த மக்களுக்கு இந்திய ஜனநாயக கட்சி ஆதரவளிக்கும் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் இன்றைய தினம் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் எங்களது அகில இந்திய தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து அவர்கள் இன்று அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தார்கள். இதனைத் தொடர்ந்து நாங்கள் இந்த பகுதிக்கு தல்லாகுளம் பகுதிக்கு இங்கு வந்துள்ளோம். இந்த பகுதியில் இருந்து நாங்கள் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை என்னவென்றால், எப்படி தஞ்சாவூர் பகுதியில் டெல்டா பகுதியில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டதோ அதுபோல இந்த மதுரை மாவட்ட மேலூர் பகுதியும் பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த 5000 ஹெக்டேர் நிலப்பரப்பும் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்க வேண்டும். எங்களது இந்த மக்களை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுத்தாமல் நீங்கள் தான் எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டு இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பாக இந்த போராட்டத்துக்கு தொடர்ந்து குரல் கொடுப்போம். எங்கள் தலைவர் விவசாய குடும்பத்தில் பிறந்தவர், விவசாய போராட்டத்துக்காக தொடர்ந்து நாங்கள் குரல் கொடுத்துக் கொண்டு வருகிறோம். ஆகவே இந்த போராட்டத்துக்கும் இந்திய ஜனநாயக கட்சி தொடர்ந்து நிற்கும், தொடர்ந்து மக்களோடு மக்களாக தொடர்ந்து குரல் கொடுப்போம் என்று சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.